வருகிற சனிக்கிழமையிலிருந்து கோயம்புத்தூர்லே நம்முடைய பிரான்ச் சர்ச்சு ஸ்டார்ட் ஆகுது. நீ யாரா, நீ எதுக்குடா வந்த அப்படின்னா ஒரே வரியில முடிக்கிறான். நானும் ஒரே வரியில முடிக்கிறேன். ஆன்சர் என்னன்னா, he is my brother. யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு நான் கேட்க மாட்டேன். எவன் சத்தம் போட்டான்னு தான் நான் கேட்பேன். கட்டாயம் பாதிக்கப்பட்ட இருதயங்களுக்கு வழிகளை நான் அறிந்திருக்கிறேன். ஆனால்
மதுரை ஜஸ்டின், அதாவது ஜான் ஜெபராஜுடைய தோஸ்த், புதன்கிழமை தன்னுடைய சபையிலே மக்களிடத்திலே பேசும்போது ஜான் ஜெபராஜ் செய்த குற்றங்களை எல்லாம் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதே வேளையிலே அவர் குற்றமே செய்தாலும் நான் அவருக்கு தான் சப்போர்ட்டாக நிற்பேன், அவர் பக்கம்தான் நிற்பேன், பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கமெல்லாம் நிற்க மாட்டேன் என்றும் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, ஜான் ஜெபராஜுடைய சபை இழுத்து மூடப்பட்டதால் அதற்கு பதிலாக இந்த ஜஸ்டின் கோயம்புத்தூரில் புதிதாக சபை என்கின்ற பெயரிலே வியாபார கடையை திறந்திருக்கிறார். நவம்பர் 16ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 5 மணியிலிருந்து கோயம்புத்தூரிலே சபை திறக்கப் போவதாக அவர் சொல்லியிருந்தார். ஏன் திடீரென்று முடிவு செய்து கோயம்புத்தூரில் அர்ஜென்டாக சபை திறக்க வேண்டும் என்று சொல்லி ஜஸ்டின் தீர்மானித்தாராம். அதற்கு அவர் சொல்லுகிற பதில், கடவுள் திடீரென்று சொல்லி நவம்பர் 13ஆம் தேதி திடீரென்று காலையிலே பேசினாராம். 17ஆம் தேதி சபையை திறந்து விட்டாராம் கோயம்புத்தூர்ல. இதற்கு முன்பதாகவே, ஒரு வருஷத்துக்கு முன்பதாகவே அவரிடத்தில் கடவுள் பேசியிருந்தாராம் கோயம்புத்தூரில் கடை திறக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் இப்பொழுதுதான் திடீரென்று ஆண்டவர் பேசினாராம்.
வருகிற சனிக்கிழமையிலிருந்து கோயம்புத்தூரிலே நம்முடைய பிரான்ச் சர்ச்சு ஸ்டார்ட் ஆகுது. பெரிய மாற்றங்களே அந்த பட்டணத்துக்குள்ளே ஏற்படுத்தப்படுவதற்கு. ஒரு நாள் காலை வேளையிலே நான் ஜெபித்து கொண்டிருந்த போது திடீரென்று கர்த்தர் சொன்னார், இந்த கல்லின் மீது என் சபையை கட்டுவேன். ஆனால் போன ஆகஸ்டில் கடவுள் என்று சொன்னார். நான் யூடியூப்ல நான் உங்கள்கிட்ட பேசும்போதே சொன்னேன். ஸோ நியூ பிகினிங் கோயம்புத்தூரில் இருக்குது அப்படின்னு காட் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். பட் இன்றைக்கு one fine morning God said you must go to Coimbatore.
அது மட்டுமல்ல, கேரளாவிலிருந்து ஒரு தீர்க்கதரிசியும் பேசினாராம்.
திடீர்னு கேரளாவில் வந்து ஒரு பெரிய ப்ராஃபட் ஒருத்தர், இன்னொரு ப்ராஃபட் ஒருத்தர் என்னோட கூட தொடர்பு கொண்டு, நான் உங்களுக்கான ஜோம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கோயம்புத்தூர் மேப்பை காட் காமிச்சார், அதுக்குள்ளே உங்களை காமிச்சார். ஆவியானவர் சொல்கிறாரு, இந்த நேரம் அவன் கட்டாயம் தேவை அப்படின்னு. அந்த தீர்க்கதரிசி சொன்னார் என்கிட்ட, சிம்சோனின் தலைமுடியை மறுபடியும் முளைக்க வைப்பதற்கு அந்த இடத்துல இந்த தேவம் இவனை நீ அனுப்ப வேண்டும் என்று கர்த்தர் என்று சொன்னார் சொல்லிட்டு ஸ்போக் டு மீ.
அதாவது இவர் ஜான் ஜெபராஜை சிம்சோனோடு ஒப்பிட்டு பேசுகிறார். ஜான் ஜெபராஜை மறுபடியும் வெளியே கொண்டு வந்து பிரபலமாக்குவதற்கு, மறுபடியும் பிரகாசிக்க வைப்பதற்கு ஜஸ்டின் அங்கு கோயம்புத்தூருக்கு போக வேண்டும் என்று சொல்லி அந்த தீர்க்கதரிசி, கேரளாவைச் சேர்ந்த தீர்க்கதரிசி சொன்னதாக இவர் சொல்லுகிறார். அது எந்த தீர்க்கதரிசியாக இருக்கும்? ஒருவேளை ஜான் ஜெபராஜுடைய நண்பர் டிஜோ தோசா இருக்குமோ? சரி, தெரியவில்லை.
அது மட்டுமல்லாமல் வேறு ஒருவர் பேசியிருக்கிறார்.
ஆனாலும் நான் குறிப்பிட்ட சிலர் என்னிடத்தில் அண்ணே you should டூன்னே அப்படின்னு சொல்லணும். அது வரைக்கும் நான் என்ன செய்யக்கூடாது, மூவ் பண்ணக்கூடாதுன்னு. அந்த அடையாளத்தையும் தேவன் எனக்கு என்ன செய்தார், உறுதிப்படுத்தி கொடுத்தார்.
இது யாரா இருக்கும்? ஒருவேளை ஜான் ஜெபராஜா இருக்குமோ? ஆகவே இப்படியெல்லாம் கடவுள் பேசினார், கேரளா தீர்க்கதரிசி பேசினார், கோயம்புத்தூர்ல இருந்து ஒருத்தர் பேசினார். ஆகவே கோயம்புத்தூர்ல வியாபார கடையை திறந்திருக்கிறார். ஜான் ஜெபராஜுடைய கடை மூடப்பட்டதால் அதற்கு பதிலாக ஜஸ்டின் திறந்திருக்கிறார்.
அதனால Coimbatore it's going to see the new anointing, new dimensional presence of God, new dimensional revelation. இதுவரை பார்க்காத மாபெரும் காரியங்களை அந்த பட்டணம் பார்க்கும் இயேசுவின்.
சனிக்கிழமை மாலை கோயம்புத்தூர்ல சென்று புதிதாக வியாபார கடையை திறந்த ஜஸ்டின் ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக எப்படி பேசுகிறான் தெரியுமா? ஜான் ஜெபராஜ் ஒரு சிம்சோனா, சிம்சோன் பாவம் செய்து விழுந்து போனானா, அதே போல ஜான் ஜெபராஜும் விழுந்து போனதாக இங்கே ஒப்புமைப்படுத்துகிறார். அப்போ சிம்சோன் ஸ்டெடியாக இருந்தபோது கொன்ற பெலிஸ்தியர்களை காட்டிலும் அவன் விழுந்து போன பிறகுதான் அதிக பெலிஸ்தியர்களை கொன்றான். அதே போல ஜான் ஜெபராஜும் நன்றாக இருந்தபோது செய்ததை காட்டிலும் விழுந்த பிறகுதான் அவனால் பெரிய காரியங்கள் செய்யப்பட்டது என்கிறதை இங்கே உபயோகப்படுத்துகிறார். வேற என்ன சொல்ல வருகிறார் என்றால், ஜான் ஜெபராஜ் விழுந்த பிறகுதான் அவன் என்னை அழைத்தான், நான் அங்கே போகிறதுனால் ஏற்கனவே செயல்பட்டதை காட்டிலும் பெருசாக செயல்பட முடியும் என்கிறதை போல இங்கே ஜஸ்டின் சொல்ல வருகிறார்.
கர்த்தர் சொன்னாரு, பெலிஸ்தியர்களை அழிச்சதை நான் நின்றுகிட்டு இருந்த சிம்சனை வச்சு நான் பார்த்தேனா, விழுந்து போன சிம்சனை வச்சு பார்த்தேனான்னு கேட்டார். உனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு ஆளை எடுத்து பயன்படுத்துறது, எடுத்து பயன்படுத்துறதுக்கா இருக்கு. ஆனா அவர் நினைச்சா அவனை திரும்ப எடுத்து நிறுத்தாமலே அவனை பயன்படுத்தவும் முடியும். சாம்சன் முன்னாடி நின்றுகிட்டு இருந்தப்போ யூஸ் ஆனான், ரெண்டாவது தடவை அவன் விழுந்திருந்தப்போ யூஸ் ஆனான். ஆனால் அதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அவன் நின்றுகிட்டு இருந்தப்ப அவன் பெலிஸ்தியர்களை கொன்னதை விட அவன் விழுந்து போனப்ப கொன்ன.
முட்டாள் ஜஸ்டினே, விழுந்து போன சிம்சோன் தான். ஆனால் அவன் மனம் திரும்பினான், தான் செய்தது தவறு என்று உணர்ந்தான். ஆகவே ஆண்டவர் அவனை தன் திட்டத்தை செயல்பட வைத்தார். ஆனால் இங்கே ஜான் ஜெபராஜ் அவன் உபதேசத்தின் அடிப்படையில் ஏற்கனவே விழுந்து போனவன் தான். ஆனால் இப்பொழுது ஒரு பிரச்சனையில மாட்டியிருக்கிறான் அல்லவா, அதிலே அவன் மனம் திரும்புவதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. அவனுக்கு தன் குடும்பத்தை விட உல்லாசமாய் வாழ்வதுதான் அவனுக்கு பிடித்திருக்கிறது. இங்கே பிரச்சனை என்னவென்றால், ஜான் ஜெபராஜ் இப்பொழுதுதான் விழுந்தான் என்று சொல்லுகிறார் அல்லவா, இது பொய். இப்பொழுதுதான் ஒரு பாவ பிரச்சனையிலே மாட்டியிருக்கிறார், அவ்வளவுதான். ஆனால் ஜான் ஜெபராஜ் விழுந்தது ஆரம்பத்திலிருந்தே அவருடைய உபதேசம் சரியில்லை. கிறிஸ்துவை விட்டு விலகி போனார். ஜஸ்டினும் விழுந்து போனவர் நபர் தான். ஜஸ்டினுக்கும் இயேசு கிறிஸ்துவை தெரியாது. இவர்கள் ஏற்கனவே விழுந்து போனவர்கள். இவர்கள் கிறிஸ்துவின் கிருபை நின்று விழுந்து போனவர்கள். யூதா சொன்னதை போல கிருபையை காம விகாரத்துக்கு ஏதுவாக அல்லது பண ஆசைக்கு ஏதுவாக புரட்டி மக்களிடத்திலிருந்து சம்பாதிக்க துணிந்தவர்கள். ஆகவே ஏதோ ஒரு பாவத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையில ஜான் ஜெபராஜ் சிக்கிவிட்டார், இப்பொழுது விழுந்து விட்டார், அப்படி இல்லை. இவர்கள் எப்பொழுது நின்றார்கள்? எப்பொழுது கிறிஸ்துவுக்குள்ளாக நின்றார்கள்? நிற்கவே இல்லை. நின்றதில் தானே அடுத்து விழுவதற்கு. இந்த ஜஸ்டின் ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக ஒரு நீண்ட 2 மணி நேர செய்தியை கொடுத்திருக்கிறார். வேதாகமத்திலே யேசபேல், ஆகாப், நாபோத், எலியா இவர்களுக்கிடையே நடந்த சம்பவங்களை வைத்து ஒப்புமையாக ஜான் ஜெபராஜை நாபோத்தாகவும் ஜஸ்டினை தான் ஒரு எலியா என்றும் ஒப்புமைப்படுத்தி சில காரியங்களை கூறியிருக்கிறார். அதன்படி ஜான் ஜெபராஜ் ஒரு அப்பாவி போல இந்த ஜஸ்டின் காண்பித்திருக்கிறார். அப்போ யார் இங்கே குற்றவாளியாம்? ஜான் ஜெபராஜுடைய மனைவி.
ஸோ யாரெல்லாம் he takes upper hand over male or தன்னுடைய புருஷர்களுக்கு எதிராக அந்த அப்பர் ஹேண்ட் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு பின்பாக there is a feminism, there is Jezebel spirit. அது தலைமைத்துவத்தை எடுப்பதற்கு பேயாய் அலையும். இன்ஃப்ளூயன்சிங், ஒரு ஆள் அப்படியே பேசியே இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது. பெரிய பெரிய நல்ல மூப்பர்கள் எல்லாம் விழுந்து போவாங்க. ஏன் இதை பத்தி இன்னைக்கு நீ பேசிக்கிட்டு இருக்கோம்? எதுவும் பிரச்சனையா? எதுவும் பஞ்சாயத்தா? ஊருக்குள்ள நடக்கலாம், இல்லாம இருக்கலாம். யாரை வச்சு ரூல் பண்ணலாம்? இப்ப பாஸ்டரை பிடிச்சா ரூல் பண்ணிடலாம். பாஸ்டர் கட்டு கடங்க மாட்டேன்றாரு, அவர் அடங்காத காளையா இருக்காரு. அப்ப பாஸ்டர் ஒய்ஃப் எப்படி? பாஸ்டர் ஒய்ஃபை பிடிச்சோம்னா பாஸ்டர் கண்ட்ரோல் கொண்டு வந்துடலாம். எப்படி? எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான அசுத்தமான மனநிலை. இவர்கள் ஜெசபேலின் ஆவினால் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். ஜெசபேலை ஆகாபுகள் எதிர்க்க முடியாது. நான் சொல்றேன், அவர்களுக்கு நடந்த அதே கதி. ஒருவன் தேவனிடத்தில் பேசாமல் சாட்சிகளின் அடிப்படையில் முடிவுகளை எடுக்கிறானோ அவனுக்கும் அவன் குடும்பத்திற்கும் நடக்கும். நாபோத் என்ன செஞ்சிட்டாங்க? கல்லெறிந்து கொன்றார்கள். யேசபேலின் ஆவி தனக்கு பிடிக்காதவர்களை பட்டணத்தை விட்டு வெளியே என்ன செய்கிறது? துரத்துகிறது. நீ துரத்திட்ட பிறகு தலைமுறைன்னு போட்டினா யேசபேலின் ஆவிகள் தேவனுடைய மனிதர்களை பட்டணத்தை விட்டு என்ன செய்கிறது? துரத்துகிறது. நாபோத் செத்துட்டான், ஆகாபு இடத்தை எடுத்துட்டான். ஜெசபேல் சிரிக்கிறா, முடிஞ்சிச்சுடா படம் அப்படின்னு போது அடுத்த வசனம் வருது, கர்த்தருடைய வார்த்தை திஸ்பியனாகிய எலியாவுக்கு உண்டாயிற்று. காலையில் ஜெபித்துக் கொண்ட எலியாவுக்கு இந்த கல்லின் மீது என் சபையை கட்டுவேன் என்கிற வார்த்தை எலியாவுக்கு உண்டாயிற்று.
ஜான் ஜெபராஜ் இந்த குற்றச் செயல்களில் ஈடுபட்டதை காரணமாக காட்டி அதை வைத்து அங்குள்ள மூப்பர்கள் எல்லாரும் சேர்ந்து ஜான் ஜெபராஜை துரத்தினதாகவும் சொல்லுகிறார். இதற்கு பின்னணியிலே பெண்கள் இருக்கிறார்கள். அது யாரை சொல்லுகிறார் என்று தெரியவில்லை. ஜான் ஜெபராஜுடைய மனைவி அல்லது ஜான் ஜெபராஜில் பாதிக்கப்பட்ட சில பெண்கள் இருக்கிறார்கள் அல்லவா, பாஸ்டர் குடும்பத்து பெண்கள், அவர்களை சொல்லுகிறாரா தெரியவில்லை. சரி, எது எப்படியோ இங்கே ஜான் ஜெபராஜ் ஒரு அப்பாவி போலவும் இவர்கள் ஏதோ திட்டமிட்டு ஜான் ஜெபராஜை துரத்தி விட்டதாகவும் சொல்லுகிறார். ஆகவே ஜான் ஜெபராஜ் ஒளிந்து கொண்டிருக்கவில்லை, நீங்கள் தான் துரத்தி அடித்தீர்கள் என்று சொல்லி கூறுகிறார்.
நீ துரத்திட்ட பிறகு தலைமுறைன்னு போட்டினா யேசபேலின் ஆவிகள் தேவனுடைய மனிதர்களை பட்டணத்தை விட்டு என்ன செய்கிறது? துரத்துகிறது.
ஜஸ்டினே முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார். எப்படி எனில், முதலாவது சொல்லுகிறார் ஜான் ஜெபராஜுக்கு எதிராக பொய் சாட்சி சொன்னார்கள் என்று சொல்லி நாபோத்துக்கு எதிராக 2 பொய் சாட்சிகளை யேசபேல் நிறுத்தினார் என்கின்ற அந்த காரியத்தை ஒப்புமையப்படுத்தி சொல்லுகிறார்.
Justice hurried is justice buried. உடனடியா கூட்டத்தை கூட்டினாங்க, உடனடியா பொய் சாட்சி ரெடி பண்ணாங்க, உடனே கல்ல எறிஞ்சாங்க, உடனே கொன்னாங்க, உடனே மேட்டரை முடிச்சுட்டு நீ சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிற நேரத்துல அவன் வந்து நிக்கிறான்.
ஆனால் பின்பு ஒரு முறை சொல்லும்போது ஜான் ஜெபராஜ் தவறு செய்திருக்கலாம், அதனால் பாதிக்கப்பட்டவர்களுடைய வலியை நான் உணர்கிறேன் என்கிறதாக எல்லாம் சொல்லுகிறார். இது என்னடா இது?
அதனால தான் சொல்றேன், தவறு இருக்கிறது இல்லை, அதை பத்தி நான் பேசல. கட்டாயம் பாதிக்கப்பட்ட இருதயங்களுக்கு வழிகளை நான் அறிந்திருக்கிறேன். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு வரைமுறை இருக்கிறது, ஒரு நெறிமுறை இருக்கிறது. அதன் வழியாகத்தான் நாம் காரியங்களை செய்ய வேண்டும்.
இங்கே ஜஸ்டின் சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால், ஜான் ஜெபராஜ் தவறு செய்தாலும் அது எனக்கு பிரச்சனை கிடையாது, நீங்கள் அதை எப்படி தட்டி கேட்கலாம், அதுதான் பிரச்சனையா. ஜான் ஜெபராஜ் தவறு செய்தது பிரச்சனை கிடையாதாம், அதை அவருடைய அந்த சபை மக்கள் ஜான் ஜெபராஜுடைய மனைவிக்கு ஆதரவாக நின்று அதை தட்டி கேட்டு அது நிமித்தம் ஜான் ஜெபராஜ் அவமானப்பட்டு ஓடி ஒளிந்தான் அல்லவா, அதுதான் பிரச்சனை. அப்படி செய்திருக்க கூடாது. மாறாக அந்த பிரச்சனையை ஜஸ்டினிடத்திலே கொண்டு போய் அதை சுமூகமாக பேசி முடித்திருக்க வேண்டும்.
பாருங்க, ஆபீஸ்ல ஒரு பிரச்சனைனா வந்த உடனே யாரு பக்கம் நியாயம் இருக்குன்னு நான் கேட்க மாட்டேன். எவன் சத்தம் போட்டான்னு தான் நான் கேட்பேன். This is not market place. நீ ஆயிரம் நியாயம் இருந்தாலும் அதுக்குன்னு என்ன இருக்கு? ஒரு வழி இருக்குடா. நீ எப்படிடா கையில் எடுக்க முடியும் சட்டத்தை? நீ எப்படி சத்தம் போட முடியும்? சத்தம் போடுறது மார்க்கெட் பிளேஸ் இல்லை. நீ உனக்கு பிரச்சனையா நேர அவன்கிட்ட சொல்லு, அவனுக்கு மேலே அதிகாரிட்ட சொல்லு. இல்லைன்னா ஏன்ட்டவா நேரா சிஎம் செல்லுக்கு ஃபேக்ஸ் அனுப்பு, நான் வந்து நிற்கிறேன். இந்த அவன் அடிச்சோடனே நான் வந்து நிற்கலையா? ஆனால் சத்தம் போட்டி நான் உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் கேட்க மாட்டேன். அதைத்தான் சொல்றேன். உங்க பக்கம் நியாயம் இருக்கு இல்லை அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் நீங்கள் அதை எப்படி கையாள வேண்டும் என்பதற்கான வரைமுறைகள் இருக்கிறது.
அந்த வரைமுறைகளை நீங்கள் மீறும் போது தவறு செய்தவர்களை விட நீங்கள் அதிக தண்டனைக்குள்ளாவீர்கள். My beloved brother and sister, தவறு செய்தவர்களை விட நீங்கள் அதிக தண்டனைக்குள்ளாவீர்கள். That's very important thing. அதனால தான் சொல்றேன், தவறு இருக்கிறது இல்லை, அதை பத்தி நான் பேசல. கட்டாயம் பாதிக்கப்பட்ட இருதயங்களுக்கு வழிகளை நான் அறிந்திருக்கிறேன். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு வரைமுறை இருக்கிறது, ஒரு நெறிமுறை இருக்கிறது. அதன் வழியாகத்தான் நாம் காரியங்களை செய்ய வேண்டும். எல்லாருக்கும் வழிகள் இருக்கு, வேதனை இருக்கு, அது ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம் இருக்கு. சாதாரண விஷயம் கிடையாது. I will fight for them. ஆனா நீ ப்ராப்பர் சேனல்ல வந்திருக்கணும். நீ போய் கத்தி எடுத்து கழுத்தை வெட்டிட்டு அப்புறமேட்டு ஐயா நீதி தாங்க நீதி தாங்கன்னா செகுல்ல போட்டுரு. நீ அவனை கொன்னுட்டு வந்திருக்கிற, அப்புறம் நீதின்ற கொல்றதுக்கு முன்னாடி இல்லடா என்கிட்ட வந்து நீதி கேட்டிருக்கணும் நீனு.
அடப்பாவி ஜஸ்டினே, இது ஏதோ ஒரு நாள்ல நடந்த சம்பவம் அல்ல. கடந்த ஜூன் மாதத்துக்கு பின்பே ஜான் ஜெபராஜுடைய குடும்பத்திலே விரிசல் காணப்பட்டுக் கொண்டிருக்கு. இவ்வளவு நாட்கள் காலம் இருந்தும் ஜான் ஜெபராஜ் திரும்பி வர மனமில்லை. இப்பொழுதும் அவன் திருந்தவில்லை. அப்படி இருக்க திருந்தாத ஒருவனை எப்படி சபையிலே அவன் நீதிமான் தேவ ஊழியக்காரன் என்று சொல்லி வைத்துக் கொண்டிருக்க முடியும்? ஆகவே இவ்வளவு நாட்கள் சமயம் இருந்தும் அவன் திருந்தாமல் தொடர்ந்து தேவனுக்கு விரோதமான பாவத்திலே ஈடுபட்டு கொண்டிருந்ததினால் அதனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் ஒன்றிணைந்து அவர்களோடு அந்த இடத்திலே காணப்பட்ட மூப்பர்கள் மக்கள் இணைந்து ஜான் ஜெபராஜ் எதிராக குரலை கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே ஜான் ஜெபராஜ் தப்பி ஓடி இருக்கிறான். இது உண்மை, இது உனக்கும் தெரியும் ஜஸ்டினே, உனக்கும் தெரியும். ஆனால் நீ என்ன சொல்லுகிறாய்? அவன் தவறு செய்தது உண்மைதான் என்று நீ ஒத்துக்கொள்ளுகிறாய். அதனால் சிலருடைய பாதிப்பு அது எனக்கும் அவர்களுடைய வலியெல்லாம் புரிகிறது என்றெல்லாம் சொல்லுகிறாய். இப்போ உன்னுடைய பிரச்சனை தானே என்னடா? அப்போ பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி இருந்தாலும் அவர்கள் அவருக்கு எதிராக பேசக்கூடாது, குரல் கொடுக்கக்கூடாது, அதானே? எதுவாக இருந்தாலும் உன்னிடத்துல வந்து சமாதானம் பேசி அவன் அந்த சபையை தொடர்ந்து நடத்தி இருக்க வேண்டும். அப்போ இதுதான் இவர்களுடைய கேடுகட்ட சிந்தை. வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய ஊழியம் செய்கிறவன் குற்றம் சாட்டப்படாதவனாக இருக்க வேண்டும், ஒரே மனைவியோட இருக்க வேண்டும், பண ஆசை இல்லாதவனாக இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் பல காரியங்களை பட்டியலிட்டு கூறுகிறது. கண்காணியானவன் குற்றம் சாட்டப்படாதவனாகவும் ஒரே மனைவியை உடைய புருஷனும் ஜாக்கிரதை உள்ளவனும் தெளிந்த புத்தி உள்ளவனும் யோக்கியதை உள்ளவனும் அந்நியரை உபசரிக்கிறவன் போதக சவர்த்தனுமாய் இருக்க வேண்டாம். மதுபான பிரியனும் அடிக்கிறவனும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனுமாய் இராமல் பொறுமையுள்ளவனும் சண்டை பண்ணாதவனும் பண ஆசை இல்லாதவனுமாயிருந்து தன் சொந்த குடும்பத்தை நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கமுள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணுகிறவனாக இருக்க வேண்டும். தன் சொந்த குடும்பத்தை நடத்தாதவன் சபையை எப்படி நடத்துவான்? சொந்த குடும்பத்தை விட்டு கிட்டத்தட்ட 6 மாதம் பக்கத்திலே விட்டு ஊர் சுற்றி கொண்டிருப்பவன், அடுத்த குடும்பத்தை கெடுப்பவன், மக்கள் கொடுக்கின்ற காணிக்கை பணத்திலே உல்லாசமாக வாழ்கிறவன், அதனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் வந்து தட்டி கேட்டால் நீங்கள் அப்படி தட்டி கேட்கலாம் என்று சொல்லி நியாயத்துக்காக போராடுகிறவர்கள் மேல் அப்படியே பழியை திருப்பி போடுகிறான் இந்த ஜஸ்டின். என்ன நியாயம்? உனக்கு ஊழியக்காரன் என்கின்ற டேகை குத்தி கொண்டால் நீங்கள் என்ன வேண்டுமானாலும் அட்டகாசம் செய்து கொள்ளலாம். அதை யாரும் சத்தம் போடக்கூடாது. சத்தம் போடுவதுதான் உங்களுடைய பிரச்சனை, கேள்வி கேட்பதுதான் உங்களுக்கு பிரச்சனை. மாறாக கமுக்கமாக யாருக்கும் தெரியாமல் கமுக்கமாக முடித்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் சபையில் 200 பேர் பிரிந்து போய்விட்டார்கள், நடுத்தருவில் நின்று விட்டார்கள்.
நாங்கள் நியாயம் பண்றோம்னு உள்ள வந்து 200-300 குடும்பத்தை ஒரே நேரத்தில் ரோட்டுக்கு அனுப்பக்கூடிய தனித்திறமை வாய்ந்தவர்கள். நீங்களாம் எந்த காலேஜில் படிச்சீங்கன்னு தெரியலடா. இஸ்ரவேலிலே ரணவைத்தியன் இல்லையா? ஹீல் பண்றதுக்கு ஆளே இல்லையா? கடவுள் இல்லையா? கடவுளுடைய மனுஷன் இல்லையா? எப்படா நீங்க சட்டத்தை கையில் எடுத்தீங்க? அப்படின்னு எடுத்து நாங்க எலியா வந்து நிப்பான்டா கட்டாயம்.
சபையில் 200 பேர் பிரிந்து போய்விட்டார்கள், நடுத்தருவில் நின்று விட்டார்கள். ஏண்டா நடுத்தருவில் நின்றதுக்கு காரணம் யார்? பாதிக்கப்பட்டு நீதி கேட்டவர்களா? அவர்கள் தான் காரணமா? தவறு செய்து மக்களை ஏமாற்றி உல்லாசமாய் வாழ்ந்த ஜான் ஜெபராஜ் மீது தவறா, அல்லது அதை தட்டி கேட்ட பாதிக்கப்பட்டவர்கள் செய்த தவறா? இந்த இவர்களுடைய உபதேசமே இப்படித்தான் இருக்கும். தவறு செய்தவர்கள் அவர்கள் தேவ ஊழியர்கள் என்கின்ற டேக் அணிந்து கொண்டால் அவர்கள் என்ன தவறு செய்தாலும் அவர்களை யாரும் தட்டி கேட்கக்கூடாது. தட்டி கேட்டால் தட்டி கேட்கிறவர்கள் பக்கம் தான் தவறு என்று சொல்லி இந்த ஜஸ்டின் தீர்ப்பு எழுதுவாராம். ஜான் ஜெபராஜ் தவறு செய்திருந்தாலும் ஜான் ஜெபராஜ் ஏன் என்று கேட்க மாட்டாராம். ஜான் ஜெபராஜ் செய்த தவறை நிமித்தம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லவா, ஜான் ஜெபராஜுடைய மனைவி மற்றும் சில பாஸ்டர்மார்களுடைய குடும்பங்கள், ஜான் ஜெபராஜோடு தொடர்பில் இருந்த பெண்கள் சில குடும்பங்களில் இருக்கிறார்கள், அவர்களுடைய குடும்பங்கள், அவர்கள் வந்து தட்டி கேட்டால் அல்லது அவர்களுக்கு ஆதரவாக ஜான் ஜெபராஜ் சபையில் உள்ள சிலர் ஜான் ஜெபராஜை தட்டி கேட்டால், அப்படி தட்டி கேட்கிறது தான் பெரிய தவறு. அது நிமித்தம் தான் ஜான் ஜெபராஜ் தலைமறைவாகி இருக்கிறார், 200 குடும்பங்கள் சபையில் நடு ரோட்டில் நிற்கிறது என்பதாக ஜஸ்டின் சொல்லுகிறார். அதுல வேறு ஜான் ஜெபராஜ் இதே தவறை 7 தடவை செஞ்சாலும் அவன் நீதிமான் தான், அவன் இழந்திருப்பான் என்று சொல்லி வசனத்தை சுட்டி காட்டுகிறான்.
ஒரு தடவை இல்லடா, இதே பஞ்சாயத்துல 7 தடவை விழுந்தாலும் எந்திரிப்பான். ஆனா நீ அதை செய்யாத.
ஆனா வசனம் அதுக்காகவா சொல்லப்பட்டிருக்கிறது? இன்னும் பல வசனங்களை இந்த ஜஸ்டின் புரட்டி பேசியிருக்கிறார். அந்தந்த வசனங்களுக்கு சரியான பொருளை நான் இன்னொரு பதிவிலே போடுகிறேன். ஆனால் இப்பொழுது அதற்கு மாற்றாக புதிய ஏற்பாட்டிலிருந்து ஒரு வசனத்தை தருகிறேன். தேவ ஊழியக்காரன்கிறவன் குற்றம் சாட்டப்படாதவனாக இருக்க வேண்டும். குற்றம் சாட்டப்பட்டவன் என்றால் அவன் ஊழியத்தில் இருக்க தகுதியற்றவன். ஆனபடியினால் ஜான் ஜெபராஜை கேள்வி கேட்டது சரி, பாவம் செய்தவனை எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள். வேதத்தில் உள்ளது, புதிய ஏற்பாட்டில் உள்ள வசனம். அது கமுக்கமாக முடிக்க வேண்டிய ஒரு காரியம் அல்ல. தன்னை ஊழியக்காரன், எல்லாருக்கும் போதகன், ரவரன் என்றெல்லாம் பட்டம் போட்டுக்கொண்டு காணப்பட்டுகிறான் அல்லவா ஜான் ஜெபராஜ். இப்போ பாவம் செய்தவன் எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றவர்களுக்கு பயம் உண்டாக பாவம் செய்தவன் எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள். அதாவது ஒருவேளை பாவத்தில் விழும்போது திருந்தக்கூடிய உணர்வு உள்ளவனாக இருந்தால் அவனை நான் அம்பலப்படுத்தப்படி சொல்லவில்லை. ஆனால் இப்படி தொடர்ச்சியாக இத்தனை மாத காலம் குடும்பத்துக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருந்த ஒருத்தன் இப்பொழுது அவர்கள் வேறு வழி இல்லாமல் வெளியே கொண்டு வந்து விட்டார்கள். அவன் திருந்துவதற்கு ஏற்கனவே சமயம் கொடுக்கப்பட்டாயிற்று. கிட்டத்தட்ட 6 மாதங்கள் அவருடைய மனைவி சகித்து சகித்து பார்த்திருக்கிறார். அப்போ இவ்வளவு காலம் கழித்து அவர்கள் நீதி கேட்கும் போது எப்படி நீதி கேட்கலாம் என்கிறது போன்ற இந்த ஜஸ்டின் பேசுகிறார். கொஞ்சமாவது யோசித்து பாருங்கள், இவர்களுடைய பேச்சிலே கொஞ்சமாவது லாஜிக் இருக்கிறதா, உண்மை இருக்கிறதா, நீதி இருக்கிறதா என்று சிந்தித்து பாருங்கள். இவர்கள் பாதிக்கப்படுகிறவர்களின் பக்கம் இல்லை. பாதிக்கப்பட்டது நிமித்தம் சத்தம் போடுவார்கள் அல்லது குரல் எழுப்புவார்கள். அவர்கள் பக்கமாக இவர்கள் நிற்க மாட்டார்கள். மாறாக ஒரு ஊழியக்காரன் அவன் தப்பு பண்ணாலும் அவன் இழந்திருப்பான், அவன் நீதிமான், நாங்கள் அவன் பக்கம்தான் நிற்போம், அதுதான் தேவராஜ்யம் என்று சொல்லி பேசிக் கொண்டிருப்பார்கள் இந்த ஜஸ்டின் போன்றவர்கள். இவர்களிடம் தேவநீதி எதிர்பார்க்க முடியுமா? இல்லை. பாதிக்கப்பட்டவர்களுக்கு இவர்கள் பட்சம் நிற்பார்களா? இல்லை. மாறாக ஊழியக்காரன் என்கிறவன் பெயர் கெட்டு விடக்கூடாது, அதெல்லாம் கமுக்கமாக நம்மளுக்குள்ளாக தானே பேசி முடிக்கணும். எங்கடா படிச்ச, எங்க படிச்ச? ஜான் ஜெபராஜுடைய ரசிகர்கள் அவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய அந்த வருமானம் இனி போய்விடுமே, அது எங்கேயும் வெளியே போய்விடக்கூடாது. அவர்கள் அந்த மக்கள் வெளியே எங்கேயாகிலும் போய் சரியான சபைக்கு போய் சரியான சத்தியத்தை கற்று கொண்டு விடக்கூடாது என்கிறதிலே இந்த ஜான் ஜெபராஜும் ஜஸ்டினும் குறியாக இருந்து ரெண்டு பேரும் அந்த கூட்டுக்களவணிகள் ஜஸ்டினை வரவழைத்து ஜான் ஜெபராஜுடைய ரசிகர்களை அங்கே இணைத்து வைத்திருக்கிறார்.
நாங்கள் நியாயம் பண்றோம்னு உள்ள வந்து 200-300 குடும்பத்தை ஒரே நேரத்தில் ரோட்டுக்கு அனுப்பக்கூடிய தனித்திறமை வாய்ந்தவர்கள். அடுத்த வருஷம் இந்நேரத்துக்குள்ள இதுக்கு முன்னாடி இருந்த சர்ச்சோட கவுண்டோட அதிகமான எண்ணிக்கையோடு அங்க இன்னொரு சபை நிற்கும். நான் சொல்றேன், நான் இன்னைக்கு டிக்ளேர் பண்றேன் இயேசு நாமத்தில்.
ஜான் ஜெபராஜ் இல்லாவிட்டாலும் அவருடைய ரசிகர்கள் இப்பொழுது ஜஸ்டினுக்கு தாரை வார்க்கப்பட்டு விட்டார்கள். ஜஸ்டின் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்கும்படி அவர்கள் பக்கம் நிற்காமல் அநேக குடும்பங்களின் துக்கத்துக்கு காரணமான ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக நிற்பதற்கு காரணம் இருக்கிறதா? அது என்ன காரணம்?
நீ யாரா, நீ எதுக்குடா வந்த அப்படின்னா ஒரே வரியில முடிக்கிறான். நானும் ஒரே வரியில முடிக்கிறேன். ஆன்சர் என்னன்னா, he is my brother. Answer is he is my brother.
John Jebaraj என்னுடைய சகோதரன். எந்த அடிப்படையில் சகோதரன்?
ஜான் ஜெபராஜும் ஒரு கள்ளப்போதகன், ஜஸ்டினும் ஒரு கள்ளப்போதகன். ஜான் ஜெபராஜும் சாத்தானுடைய ஊழியன், ஜஸ்டினும் சாத்தானுடைய ஊழியன் என்கின்ற அடிப்படையிலே அவர்கள் சகோதரர்கள். He's my brother என்கிறதுனால் ஜஸ்டின் அவனுடைய பிரதராகிய ஜான் ஜெபராஜுக்காக தான் நிற்பானாம், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிற்க மாட்டான். அப்போ இந்த கள்ள ஊழியர்கள் எப்போதும் நீதிக்காக நிற்க மாட்டார்கள், அவர்களுடைய கூட்டாளிகளான கள்ளப்போதகர்களுக்காகத்தான் நிற்பார்கள். மக்களே, நீங்கள் தான் ஏமாளிகள். இப்போ கோயம்புத்தூரில் கடை திறப்பதற்கு மக்களிடத்திலே ஜெபம் என்கிற பெயரிலே மக்களிடத்திலே பணம் வேறு வசூலிப்பு.
ஆண்டவரே, நாங்கள் விழுந்து போன ஆண்டவரே அந்த எருசலேமை புதிய இந்த எருசலேமை எடுத்து கட்டுவதற்கு நெகேமியா கடந்து சென்ற போது தாராளமாய் விதைத்தது போல் நாங்கள் விதைக்கிறோம் இயேசு நாமத்தில்.
மக்களை தயவு செய்து இப்படிப்பட்ட தந்திரக்காரர்களின் தந்திரங்களை புரிந்து கொண்டு, இவர்களுக்கும் வேத வசனத்திற்கும் சம்பந்தமில்லை, இவர்களுக்கும் நீதிக்கும் நியாயத்திற்கும் சம்பந்தமில்லை. இவர்கள் கள்ளப்போதகர்கள், கள்ளத்தனத்துக்கு உடன்படுவார்கள். தேவ ஊழியன் என்கின்ற ஒரு டேகை அணிந்து கொண்டால் நாங்கள் என்ன தவறு வேண்டுமானாலும் செய்வோம், நாங்கள் 1000 முறை வேண்டுமானால் விழுவோம் எழுவோம், அது எங்கள் பிரச்சனை. ஆனால் நீங்கள் எங்களை நியாயம் தீர்க்கக்கூடாது, நீங்கள் எங்களை சபையை நடத்தக்கூடாது என்று சொல்லி வெளியே அனுப்பக்கூடாது, துரத்தக்கூடாது. நாங்கள் உங்களை ஆளுவோம், உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறதா எங்களிடத்திலே கொண்டு வாருங்கள், நாங்களே கமுக்கமாக முடித்துக் கொள்வோம் என்கின்ற பெயரிலே நீதி கட்டு அலைகிறவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த நியாயமும் கொடுக்க மாட்டார்கள். வேண்டுமானால் சில பசப்பு வார்த்தைகள் மட்டுமே கொடுப்பார்கள். உங்களுடைய வலி எனக்கு புரிகிறது, ஆனாலும் நீங்கள் சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது, நீங்கள் நீதிக்காக குரல் எடுக்கக்கூடாது என்று பேசுவோம். இதுதான் கள்ளப்போதகர்களுடைய ஸ்டாண்ட். தயவு செய்து தயவு செய்து இந்தப்படி கூடுகைகளுக்கு போகாதிருங்கள். உங்கள் அருகிலே நல்ல சத்தியத்தை போதிக்கக்கூடிய கூடுகை இருக்கிறது, அங்கே தேடி கடந்து செல்லுங்கள். ஒருவேளை அப்படிப்பட்ட கூடுகையே இல்லையா? இன்றைக்கு சத்தியத்தை கேட்பதற்கு ஏராளமான வழிகள் இருக்கிறது. வேதாகம வசனத்தை திறந்து படிக்கலாம். ஆனால் தயவு செய்து இப்படிப்பட்ட கூடுகைகளுக்கு மட்டும் போயே விடாதீர்கள். உங்கள் ஆத்துமா நரகத்துக்கு போய்விடும்.